அதுக்கப்புறம் வந்து லைட்டா படிச்சு உடம்புக்கு வர முடியாது, நீங்க வந்து அதுல வந்து நீங்க டாப்புக்கு போயிட்டீங்க.
இருந்தாலும் ஆனால் நல்லா பவர்ஃபுல்லாக இருக்கும்.
அது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது ரெஸ்பான்ஸ்.
வந்துட்டானா? வர்றதுக்கு தான் முடியல.
அப்படிதான் ஆயிட்டான் எல்லாருமே சந்தோஷம்.
நாளைக்கு டைமும் இங்க ஓ ராஜேஷ் நாளை ராஜேஷ் நாளைக்கு பரணி. அடுத்த மாசம் இன்னொரு படம் ரிலீஸ் ஆகும். மந்த்லி மந்த்லி இனிமே வந்துட்டே இருப்பாரு. அதுவும் இங்க இங்க இருக்கும், இல்லைன்னா சைக்கிள்ல இருக்கும். ஆனா
இந்த வருஷம் ஃபுல்லாக நீங்கள் தான்.
ஆமா, அதுக்கடுத்து நயன்தாரா மேமோட ஒரு படம் பண்ணிருக்கேன், அதுக்கு வருவேன். அப்புறம் சமுத்திரகனி சாரோட ஒரு படம் பண்ணிருக்கேன், அதுக்கு வருவேன். இந்த வருஷம் அடுத்தடுத்து ரிலீஸ் இருந்ததுன்னா வந்துகிட்டே இருப்பேன், அவ்வளவுதான்.
பிஸியாக இருந்தால்
ஆமா, அப்படி போயிட்டு இருக்கு.
ஹலோ மச்சான், அதான் முடிஞ்சா?
உள்ள உட்கார வேண்டியது.
அங்க இன்னொரு படம் போகுது, அங்கதான் இருந்தேன் இவ்வளவு நேரம்.
இந்த இந்த ரூம்ல உட்காரு.
அங்க வேற அவங்க அடுத்த டீம் வந்துட்டாங்க, பேனர்லாம் எடுத்துட்டாங்க,
அதுக்கு தான் இந்த ரூம்ல உட்காருங்க, ஃப்ரீயாக இருக்கும்.
பேசிட்டு இருந்தாங்க. சரி
யாரும் இல்லை, வாங்க உட்காருங்க.
பரவாயில்ல, அதெல்லாம். அண்ணா வணக்கம்ண்ணா, எல்லாருக்கும் வணக்கம்ண்ணா. ஆ ஓகேண்ணா, ரொம்ப ஹாப்பியா இருக்கு. Thanks first of all வந்து கெவியை வந்து பார்த்துட்டு நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்ததுக்கு கெவி டீம் சார்பாகவும் என்னோட சார்பாகவும் ரொம்ப ரொம்ப என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஜூலை எயிட்டீன்த்து கெவி வந்து ரிலீஸ் ஆக இருக்கு. இந்த படம் வந்து ப்ராஃபிட் பார்க்கறதுக்காகவோ இல்லை அந்த மாதிரியா எடுக்கப்பட்ட ஒரு படம் இல்லை. ரொம்ப ஒரு யதார்த்தமான, இன்னைக்கு வரைக்கும் நம்மளோட சொசைட்டில இந்த மாதிரி மக்கள் இன்னும் இருந்துட்டு இருக்காங்க, அவங்களோட வழியை எடுத்து வைக்கணுன்றது தான் டீமோட ஒரே நோக்கமா இருந்தது. அதை நம்ம பண்ணியிருக்கோம் அப்படின்றது ஃபைனல் அவுட்புட் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பி. அதில் ஒரு சின்ன பார்ட்டாக நான் இருந்திருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. இது மூலமாக அந்த ஊருக்கு கெவி மாதிரி இருக்கிற நிறைய மலை கிராமங்களுக்கு ஏதாவது பேசிக் நம்மளுக்கு இருக்கிற ப்ரிவிலேஜ் ஆன விஷயங்கள்லாம் அவங்களுக்கு பேசிக் நீடாக இருக்குது, அது கிடைக்கிது அப்படின்ற பட்சத்தில் ரொம்ப ஹாப்பி. நான் அஸ் ஏ ஆர்டிஸ்டாகவும் நான் அதை தான் பண்ணணும்னு நினைக்கிறேன். நம்மளோட இந்த ஒரு திரை மீடியம் வந்து ஒரு பெரிய ஒரு வாய்ஸ் அவுட் பண்ணுறதுக்கான ஒரு பெரிய ஃப்ரீடம் ஸ்பேஸாக இருக்குது. அதை கெவி மூலமாக மக்களுக்கு வந்து இதை போய் சே சேர்க்கறதுல ரொம்ப ஹாப்பி நான். Thank you so much. என்னோட எல்லா படத்துக்குமே நல்ல ஒரு சப்போர்ட், மீடியா நண்பர்களாக இருக்கட்டும், பத்திரிகை துறை நண்பர்களாக இருக்கட்டும், எல்லாருமே நல்ல சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. கெவிக்கும் உங்களோட சப்போர்ட் வேணுன்றது தான் என்னோட ஒரே wish. Thank you, thank you so much everyone. Thank you. Raghavan, நீங்கள் பேச.
ஆஹ் எல்லாருக்கும் ரொம்ப thanks. இப்போ வந்து எல்லாருமே ரொம்ப பாசிட்டிவாக சொல்லியிருக்கீங்க. இந்த கதையை வந்து நாங்கள் ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஆரம்பித்தோம் எடுக்கலாம்னு சொல்லிட்டு. இதை கேட்கும் போது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஆஹ் என்னதான் அட்வான்ஸாக நமக்கு டெக்னாலஜி சயின்ஸ் வளர்ந்தாலுமே இன்னுமே அத்தியாவசிய தேவைக்காக ஆஹ் ஒரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் நடந்து தான் அதை அடையணுன்ற கட்டத்தில் இன்னைக்கும் இருக்கிறாங்க மக்கள். அவங்கள வந்து எடுத்து அவங்கள பற்றி வெளியே எடுத்து சொல்லணுன்றதுக்காக தான் இந்த படம் எடுத்திருந்தோம். ஸோ ரிசல்ட் உங்கள் கையில், எல்லாருக்கும் கொண்டு போய் சேருங்க இதை. Thank you.
உங்களை அடிக்கும் போது எங்களை அஜித் குமார் நினைப்பு வந்தது. போலீஸ்காரங்க அடிக்கும் போது எங்களுக்கு கனெக்ட் ஆச்சு.
எல்லாமே பலதரப்பட்ட ரியல் இன்சிடென்ட்ஸை பேஸ் பண்ணி தான் எடுத்திருக்கோம்.
அவர் எல்லாம் கேட்குவாரு.
நான் உங்கள் தோழி ஜீவா சுப்பிரமணியம். எல்லா படத்துக்கும் நான் உங்க வீட்டு பொண்ணு மாதிரி நினைச்சு எனக்கு ரொம்ப சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. உங்களோட சப்போர்ட்னால தான் நான் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிட்டு இருக்கேன். அதே மாதிரி தான் இந்த கெவி டீமும். இந்த கெவி டீம் வந்து ஒரு டீம் சொல்ல முடியாது, என்னோட ஃபேமிலி. இந்த ஃபேமிலியில எல்லாமே என் தம்பிங்க. அவங்களுடைய அயராத உழைப்பு தான் இப்போ உங்க கண்ணு முன்னாடி ஒரு திரைப்படமா வந்திருக்கு. இந்த படத்துல வந்து உலகத்துல வாழ்ற எல்லா மலை கிராமங்கள்ல வாழ்ற மக்களோட குரலா எங்களோட குரல், அதாவது என் தம்பிங்க எல்லாம் சேர்ந்து ஒரு குரல் கொண்டு வந்திருக்காங்க. அது கெவி மூலமா. இந்த குரல் உலகத்துக்கு எல்லாருக்கும் போய் சேர வேண்டியவங்களுக்கு போய் சேரணும், கேட்க வேண்டியவங்களுக்கு கிடைக்கணும். இந்த படத்தோட சக்சஸ் என்னன்னா, ஏதாவது ஒன்னாவது அந்த கிராமங்களுக்கு எங்க குரல் மூலமா, கெவியோட குரல் மூலமா கிடைச்சதுன்னா அதுதான் எங்களுடைய ஒரு பெரிய சக்சஸா இருக்கும் நான் நம்புறேன். இந்த படத்துல இயக்குனர் தம்பி தமிழ், டிஓபி ஜெகன், இந்த படத்துல ஒர்க் பண்ண ஷீலா சிஸ்டர், அப்புறம் தம்பி மியூசிக் டைரக்டர் வந்து ராஜா, ஃபரூக், வினோ வினோ விவேக், இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அசிஸ்டன்ட் டைரக்டர் சந்தோஷ். ஆ என்ன வேணும்?
நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க.
பேசணுமா? சரி, ஓகே. வர பதினெட்டாம் தேதி படம் ரிலீஸ் ஆகுது. எல்லாரும் தியேட்டர்ல போய் பாருங்க. நீங்க தான் வந்து எங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டு. கண்டிப்பா நீங்க வந்து எல்லாருக்கும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
இந்த படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் கம்போசர். ஸோ இந்த படத்துக்கு வந்து பர்டிகுலர் பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணதுன்றது எனக்கு ரொம்ப ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸு. இதுக்கு முன்னாடி அதாவது படத்துக்கு தேவையான அந்த எமோஷனை வந்து என்னால் எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்கோர் மூலமாக வந்து கொண்டு வர முடியும்னு என்னோடய பெஸ்ட் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ எல்லாரோட ஃபீட்பேக்கும் வந்து it's like பாசிட்டிவாக இருக்குது, சந்தோஷம். ஸோ ஜூலை எயிட்டீன்த் படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ உங்களோட கண்டிப்பாக உங்களோட இது வந்து சப்போர்ட் வந்து கொடுங்க. Thank you.
நன்றி, இயற்கைக்கு நன்றி. இங்கே வந்திருக்கிற எல்லா பத்திரிகை நண்பர்களுக்கும் நன்றி. ஸோ பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் எல்லாமே கொடுத்துருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். ஸோ இதை வந்துட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய முக்கியமான பொறுப்பு உங்ககிட்ட இருக்குது. ஸோ அதை எந்த விதத்தில் கொண்டு போய் சேர்க்கணுமோ அந்த விதத்தில் கொண்டு போய் சேர்த்துருங்க. ஏன்னா எல்லாரும் இந்த படம் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் இது மக்களுக்கு சேர்றது மட்டும் இல்லாமல் அரசாங்கத்துக்கும் போய் சேரணும். அப்படி போய் சேரும்போது இந்த மாதிரி மலை கிராமங்களுக்கு வந்துட்டு ரோடு வசதியும் இதுக்கு தேவையான பேசிக் ஃபெசிலிட்டிஸும் கிடைக்கும். ஸோ அதுக்கு என்ன பண்ண முடியுமோ உங்கள் சைட்லேருந்து என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ பண்ணுங்கள். ஸோ ஹீரோ சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஆரம்பித்த இந்த பயணம் கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷம் நீண்டு இப்போ வந்து திரையில் வந்து நிற்கிது. ஸோ உங்களோட சப்போர்ட் எல்லாருமே கொடுங்க. உங்களோட சப்போர்ட்டுக்காக ரொம்ப வெயிட் பண்ணுறோம். அண்ட் அண்ணன் கேட்டார், ஹீரோ அடிக்கும்போது அஜித்குமாரை ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு, அது உண்மைதான். ஸோ அஜித்குமார் மட்டும் இல்லை, ஃபெனிக்ஸ்ன்னு சொல்லிட்டு சாத்தாங்குளம்ல நடந்ததும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய கஸ்டோடியல் டெத்ஸும் இருக்குது. ஸோ அதை பற்றியும் கவர்மெண்ட் ஸ்டெப்ஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி நடக்காமல் பார்த்துக்கிறது கவர்மெண்ட் என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுக்கணுமோ எடுக்கணும். அதே மாதிரி ஊருங்களுக்கு போய் ரோடு வசதிகள் சேர வேண்டிய விஷயங்கள் போய் சேரணும். அதுக்கு நீங்கள் சேர்க்க வேண்டிய செய்தியை போய் சேர்த்துருங்க. ஸோ நன்றி.
ஆ பேசுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் விவேக். இது என்னோட ஃபர்ஸ்ட் மூவி. அண்ட் நான் ஷீலாக்காக்கு தம்பியாக பண்ணியிருக்கேன். இதில் நான் ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்ச உண்மையாமே அவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு ரியல் தம்பி மாதிரி இதில் நடிச்சேன்னு நம்புகிறேன். அண்ட் இது எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த டேரக்டருக்கு நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அண்ட் இவங்க சொன்ன மாதிரி இந்த ஸ்ட்ரகிளில் கிட்டத்தட்ட ஒரு four year four to five years நானும் இவங்க கூட ட்ராவல் பண்ணியிருக்கேன் இந்த படத்தில். எனக்கும் இதில் each and every step of this movie எனக்கு தெரியும். ஸோ இத்தனை பேர் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த படத்தை இவ்வளோ தூரம் கொண்டு வந்து இந்த இடத்துல நிற்க வச்சதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அண்ட் கேமராமேன் சொல்லி ஆகணும், அந்த making chanceless and background score அவருக்கும் அண்ட் மியூசிக் டைரக்டர் எல்லாருக்குமே நான் சொல்கிறேன், எல்லாருமே அவ்வளோ சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஹீரோ சார் அவர் அவருடைய அது பயங்கரமான இது, நீங்கள் அது லேட்டரான் தெரியும். அண்ட் எனக்கு ஒரே ஒரு விஷயம், please support us. Thank you.
Good evening all. இங்கே வந்து எல்லா ப்ரெஸ் பீப்புள் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
இல்லை இல்லை, ஒரு ஃபோன் வந்து சத்தமாக பேசுறீங்க.
Thank you.
சவுண்டா பேசலாம் sir, you deserve it.
Okay okay thank you. First வந்து நல்ல சப்போர்ட் கிடைச்சிருக்கு மீடியாட்டிலேருந்து. நீங்கள் எதாவது கேட்டீங்க? ஓகே, நல்ல சப்போர்ட் கிடைச்சிருக்கு. ஆறு வருஷம் உழைப்பு.
ஸ்பாட்ல இம்ப்ரவைசேஷன் பண்ணீங்களா? அது கன்சீவ்ட் ஸ்கிரிப்ட்? அது அந்த இடத்துல கொஞ்சம் ஒரு
ஆமாம் ஆமாம், ஸ்பாட்டில் வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ மலை கிராமம் அப்படின்னா நம்ம ஷூட்டிங் ஸ்பேஸ் வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். லைக் எப்படின்னா இயற்கை நமக்கு நம்ம நினச்ச மாதிரி வந்து சப்போர்ட் பண்ணாது. நம்ம திடீர்னு வந்து வெயில் இருக்கும், திடீர்னு மழை இருக்கும். நாங்கள் ஷூட் பண்ணுறது வந்து அந்த ஊர்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் நடந்து போய் காட்டுக்குள்ளே உட்காந்துட்டு இருப்போம். சார்ஜ் கூட போட முடியாது. சார்ஜ் போடனா கூட ஒரு ரெண்டு மணி நேரம் நடந்து போய் யாராவது சார்ஜ் போட வந்தால் தான் உண்டு. என் கூட டீம் எல்லாமே இருந்து பண்ணதுனால தான் இது பாசிபிள்.
இந்த மாதிரி ஆர்டிஸ்ட் உங்களுக்கு பெரிய பலம் சார். லெஃப்ட்லயும் சரி, ரைட்லயும்.
Thank you.
நல்லா பண்ணிருக்கீங்க,
Ah
சார், என்ன மாதிரி கேமரா யூஸ் பண்ணிருக்கீங்க?
இல்லைன்னு சொல்லல.
Venice camera sir.
ஃபுல்லாவே?
ஆ ஃபுல்லாகவே படம் ஃபுல்லாக வெனிஸ் தான் சார் யூஸ் பண்ணி. ஆ சார் ஓகே. இல்லை சார், இந்த படம் நாங்கள் என்ன இந்த இந்த படம் தான் சார் எங்களுக்கு. இது இது மட்டும் தான் ஒரு டூல் சார். இது இது மூலமாக தான் இது மூலமாக தான் நாங்கள் எதாவது பண்ணணும். இந்த மீடியம் கொண்டு போய் சேர்த்தா தான் அவங்களுக்கு எதாவது நடக்கும். அதுக்காக தான் இதை நம்ம கொண்டு வரோம்.
கதை எடுக்க எனக்கு தோணுச்சு உங்களுக்கு? இதை ஒன்றும் கொண்டு வருமா இல்லை ஏதாவது?
இல்லை சார், நிறைய வாச்சாத்தி வாச்சாத்தியில் நடந்த சம்பவம்.
அதுல ஏன் போலீஸ்லாம் உள்ள வந்தது?
சரி சார்.
போலீஸ்ல ஏன் உள்ள வந்ததுன்னு கேட்டேன்.
சார் இப்போ ரீ ரீசெண்டாக வால்பாறையில் கூட நடந்துச்சு இல்லை சார். வால்பாறையில் கூட செட்டில்மெண்ட்டுக்காக நிறைய பேர் அடித்து அந்த இடத்த விட்டே விரட்டினாங்க. ரீசெண்டாக நீங்கள் நீங்களே தான் பத்திரிக்கை தான் எழுதியிருக்காங்க, உங்களுக்கே தெரியும் சார். யாருமே தப்பு சொல்ல சார், கவர்மெண்ட் அதிகாரி அப்படி சொல்ல. நம்ம வந்து ஒரு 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 விஷயத்தை பார்க்குறோம், அந்த விஷயத்தை வந்து நம்ம எப்படியாவது நம்ம ரிஜிஸ்டர் பண்ணணும்னு நினைக்கிறோம். அந்த விஷயத்தை தான் இந்த படத்தில் சொல்லி. ஆமாம்மா சார். இல்லை சார், என்ன நடந்தாலும் சரி, லைக் அதான் சார். இப்போ எப்படின்னா எல்லா மலை கிராமங்களும் சரி சார், இப்போ ஒரு அரிசி பருப்பு வாங்கினா கூட ஒரு அஞ்சு கிலோமீட்டர் நடந்து தான் போகிறாங்க. இப்போது இப்போ லைக் எப்படின்னா கொடைக்கானல் நீங்கள் எல்லாருமே போயிருப்பீங்க சார். கொடைக்கானல் போனீங்கன்னா டூரிஸ்ட் பிளேஸாக தான் எல்லாருமே விசிட் பண்ணியிருப்போம். எல்லாருமே வந்து என்ஜாய் பண்ண தான் போயிருப்போம். ஆனால் அந்த மலை கிராமத்தில் இருக்கிற ஒருத்தன் ஆறு கிலோமீட்டர் நடந்து நம்மளை பாஸ் பண்ணி போகிறது யாருக்குமே தெரியாது. நமக்கு அந்த மலையோட அழகு மட்டும் தான் தெரியும். அந்த மலை அழகு முடிஞ்சு இரவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒவ்வொரு அதனால தான் வந்து அதனால தான் வந்து நம்ம இந்த படத்தில் வந்து மெயினாக டார்க்னஸ் நம்ம வந்து நிறைய போர்ட்ரேட் பண்ணியிருக்கோம். அந்த இரவுக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது. அந்த மலைக்கு அந்த இரவு இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த ஒவ்வொரு விடியிலும் அவங்களுக்கு வந்து பெரிய போராட்டமாக இருக்குன்ற விஷயம் தான் சார் நாங்கள்.
யார் திருந்தணும்னு நினைக்கிறீங்க? ஆட்சியாளர்கள் திருந்தணுமா இல்ல வந்து அதிகாரிகள் திருந்தணுமா?
சார் இல்லை சார், நம்ம ஒரு விஷயத்தை இப்போ நிறைய மாறி இருக்கு சார், நிறைய வந்திருக்கு. நம்ம இவங்க பண்ணலாம் அவங்க பண்ணலாம் யாருமே சொல்ல முடியாது சார். நிறைய ஆட்சி இல்லை சார்.
ஆக்சுவல் ஸ்பாட்ல ஷூட் பண்ணீங்களா சார்?
சார் டைலாக் கிருபா கிருபா
அக்காவும் ஜீவா அக்கா தான் அவங்ககிட்ட. Thank you thank you. ஏன்னா புதுசாக யோசிச்சு எதுவும் பண்ணல.
ஆ sir
அந்த அவங்க கேரக்டராக அவங்க பண்ணும்போது அவங்க ரியல் லைஃப்பில் நடக்கிற இன்சிடென்ட்டும் அவங்களோட பிரதிபலிப்பு தான், அதை வ- வெளிப்பாடு தான் அந்த வார்த்தையாக வந்ததே தவிர புதுசாக யோசிச்சு எதுவும் பண்ணணும்னு பண்ணல. அக்காட்ட அவங்களோட இதுதான். Thank you thank you
thank you thank you sir.
thank you.
Sir, இதுல என்னன்னா அரசாங்க அதிகார அரசாங்க அதிகாரிகள் எல்லாருமே வந்து கோபக்காரங்க, ஏழைகளுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்கன்னு சொல்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது எந்த விதத்துல சரி பண்ணும்?
இல்லை சார், நான் வந்து
ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா டாக்டரும் அது மாதிரி தான், போலீஸும் அது மாதிரி தான்.
இல்லை சார், நீங்கள் இன்னொரு லைக் எப்படின்னா எந்த இப்போ டாக்டர் டீமில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்லவங்க இருப்பாங்க, ஜாக்லின் போலீஸ் டீமில் பார்த்தா ஒரு நல்லவங்க இருப்பாங்க. நல்லவர் இருந்தால் அப்படி நடக்கும்.
அவங்க யாருக்கும் சொல்லவே மாட்டாங்களே.
இல்லை சார், நல்லவன் இருந்தால் ஒன்று நடக்கும், கெட்டவன் இருந்தால் ஒன்று நடக்கும். நம்ம வந்து மொத்தமாக சிஸ்டம் தப்பு அப்படின்ற விஷயத்த சொல்லவே இல்லை சார். நல்லவர் இருந்தால் ஒன்று நடக்கும். அதே எல்லா இதுலையுமே நீங்கள் ஹாஸ்பிட்டலில் பசங்க ஒரு நல்லவர் இருப்பான், போலீஸ் டீம்லேயும் ஒரு நல்லவர் இருப்பான் சார். அதனால தான் இவங்க எல்லாருமே இவங்க தப்பு பண்ணாங்கன்னு எங்கேயுமே போர்ட்ரேட் பண்ணல.
இந்த படத்தை ஹலோ, இந்த படத்தை வந்து யதார்த்தமா பண்ணி வச்சிருக்கீங்க.
ஓகே
இதுல எம்எல்ஏ இல்ல எம்பிஸ் யாராவது கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட ஆட்கள் போட்டு காட்டுறீங்க அந்த படத்தை.
இல்லை சார், பார்த்தா அவங்க பார்த்தா சந்தோஷமாக தான் இருக்கும்.
ஏன்னா இந்த படத்தை வந்து அரசாங்கத்தில் இருக்க கண்டிப்பா பார்த்தே ஆகணும் இந்த படத்தை.
கண்டிப்பாக
ஏன்னா மலைவாழ் மக்கள் வந்து எப்படிலாம் கஷ்டப்படுறாங்கன்னு தத்ரூபமா காட்டியிருக்கீங்க.
ம்
அதனால இது கண்டிப்பா வந்து காட்டி தான் ஆகணும் நீங்க.
கண்டிப்பாக
சார், எந்த அரசியல் கட்சியும் முகம் சொல்லாம எடுத்துருக்கீங்க.
ஆமாம் சார்.
இந்த படத்தை எந்த அரசியல் கட்சி தலைவருக்கு போட்டு காட்டி ப்ரமோட் பண்ணலாம்னு விருப்பப்படுறீங்க?
சில சார் ப்ரொமோஷன் செய்ய நம்ம அரசியல் கட்சி தலைவர்கள் ப்ரொமோஷன் சென்ஸ் என்ன சார், மெயினாக இந்த படத்துடைய மோட்டிவ் என்னன்னா சக மனுஷனுடைய வழி கண்டிப்பாக நமக்கு புரியணும். இப்போ நம்ம நம்ம கூட ஒருத்தன் அவனுடைய எமோஷன் நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணணும்ல. அவன் அவன் என்ன இடத்துல இருக்கான், அவன் எந்த ஜோனில் இருக்கான், எங்கேருந்து வரான், அந்த எமோஷன் ரெஸ்பெக்ட் பண்ணணும் சார். எல்லாருக்குமே இப்போ இது அரசியல் தலைவர்கள் பார்க்குறாங்க, அது அஞ்சு வருஷத்துக்கு ஒரு டைம் தான் சார் அவங்க. பட் ஆனால் எப்பயுமே ஸ்டேபிளாக இருக்கிறது வந்து பீப்புள்ஸ் தான், அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லை இல்லை சார், இப்போ லைக் எப்படின்னா இப்போ இந்த டோலி மேடம் வந்து டோலியில் படுத்துதாங்க பார்த்தீங்களா, எதுவுமே பேச முடியாது. அந்த டோலி பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளோஸ்டாக இருக்கும் சார். நீங்கள் வந்து அந்த ஒரு ஒரு மூங்கில் கம்பு இருக்கும், நீங்கள் படத்தில் பார்த்துருப்பீங்க, மூச்சு கூட விட முடியாது. அது ரொம்ப ஆக்சுவலி ரொம்ப ஒரு நாள் ஃபுல்லாகவே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான்.